வித் ஆர் த ஃபாலோயிங் இஸ் நாட் அ பார்ட் ஆஃப் எண்டோக்ரைன் சிஸ்டம் எண்டோக்ரைன் சிஸ்டம்னா த சிஸ்டம் ஆர் கிளேன்ஸ் விச் செக்ரீட்ஸ் ஹார்மோனின் செய்தி பாடி அதுதான் எண்டோகிரேன் சிஸ்டம் ஸோ பீனல் க்ளான் சலைவரி க்ளான் டைமஸ் ஆர்டினல் கேன் இதில் சலைவரி க்ளாண்ட் வந்து எக்ஸோகிரைன் சிஸ்டம் சலைவரி கிளேன் செக்ரீட்ஸ் செலைவா ஸோ இஸ் நாட் ஆஃப் இண்டோ ப்ரைஸ் இஸ்டம் கேட்டாங்கன்னா இங்கிலாண்ட் நெக்ஸ்ட் தேர்ட் த புக் இந்தியா டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ரிட்டன் பை இந்தியா டுவெண்டி டுவெண்டி என்ற யார் எழுதுபா எழுதுன்னு கேட்கிறாங்க யார்னா டாக்டர் ஜே அப்துல் கலாம் வார் இன் ஸ்ரீலங்கா எண்டு உள்நாட்டு போர் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு போர் எந்த ஆண்டு வந்து முடிவு அடைஞ்சதுன்னு கேட்கறாங்க எந்த ஆண்டுனா டூ தௌசண்ட் நைன் அப்போ சிவில் வார் இன் ஸ்ரீலங்கா எண்ட் ஆன காலம் நெக்ஸ்ட் ஃபிஃப்த் த ஃபேமஸ் கிளாசிக்கல் டான்ஸ் ஸ்டைல் ஆஃப் தமிழ்நாடு இஸ் தமிழ்நாடோட ஃபேமஸ் கிளாசிக்கல் டான்ஸ் ஸ்டைல் எதுன்னு கேட்குறாங்க எதுனா பரதநாட்டியம் பரதநாட்டியம் தான் ஃபேமஸ் கிளாசிக்கல் ஸ்டைல் ஆஃப் தமிழ்நாடு சிக்ஸ்த் ஆன் த பேசிஸ் ஆஃப் நாமினல் ஜிடிபி இந்தியா இஸ் தி வேர்ல்ஸ் டேஷ் லார்ஜஸ்ட் எக்கானமி இன் டூ தௌசண்ட் எயிட்டீன் அப்படின்னு கேட்குறாங்க பேசிஸ் ஆஃப் நாமினல் ஜிடிபி நாமினல் ஜிடிபின்னு அடிப்படையில் ஜிடிபின்னா கிராஸ் டொமெஸ்டிக் ப்ராடக்ட் நாமினல் ஜிடிபி அடிப்படையில இந்தியா வந்து வேர்ல்ட்ஸ் டேஷ் எக்கானமின்னு கேட்குறாங்க இந்தியா வந்து வேர்ல்ட்ஸ் டேஷ் லார்ஜஸ்ட் இன் இன் டூ டூ தௌசண்ட் தௌசண்ட் எயிட்டீன் அப்படின்னு கேட்குறாங்க ஆகுதுன்னா ஆன் தி பேசிஸ் ஆஃப் நாமினல் ஜிடிபி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஃபார் ஜிஎஸ்டியோட ஃபுல் கூட்ஸ் கூட்ஸ் அண்ட் அண்ட் சர்வீஸ் சர்வீஸ் டேக்ஸ் டேக்ஸ் ஏடிப দা ফুল ஃபார்மா டிஎன்ஏ டிஎன்ஏ ஃபுல் ஃபார்ம் என்ன கேக்குறாங்க என்னன்னா டியோக்ஸி ரிபோ நியூக்ளிக் ஆசிட் டியோக்ஸி ரிபோ நியூக்ளிக் ஆசிட் ஆர்என்ஏனா ரிபோ நியூக்ளிக் ஆசிட் டிஎன்ஏனா டியோக்ஸி ரிபோ நியூக்ளிக் ஆசிட் விச் இஃப் தி ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் கரெக்ட் இன் தி கண்டெஸ்ட் ஆஃப் இந்தியன் டெமோக்கிரசி இந்தியன் டெமோக்ரஸி பொறுத்த வலையில் கீழ்கண்ட நாளில் எது கரெக்டன்னு கேட்குறேங்க ஏ அலோ பீப்புள் டு சூஸ் த ரெப்ரஸன்டேட்டிவ் அவங்களோ அவங்க மக்களே அவங்களோட பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறது பி அலோ பீப்புள் டு டேக் ஓவர் தி கண்ட்ரி இன் கேஸ் ஆஃப் ஃபினான்சியல் எமர்ஜென்சி ஃபினான்சியல் எமர்ஜென்சி நடக்கிற சுச்சுவேஷனில் மக்களே ஆட்சியை கைப்பற்றுறது சி கமன்ஸ் பீப்புள் டு பே டாக்சஸ் ஃபால் பில் மே பாத யாத்திரை செல் செல்பவர்களுக்கு

நாக்பூர் செஷன்ல தான் நைன்டீன் டுவெண்ட்டி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் நடந்தது லெவன்த் டேஷ் இஸ் தி ஸ்மாலஸ்ட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா இந்தியாவோட ஸ்மாலஸ்ட் ஸ்டேட் எதுன்னு கேட்குறாங்க எதுன்னா கோவா டுவெல்த் பெட்ரா டுரா த இன்லே டெக்னிக் ஆஃப் ஆர்கிடெக்சர் கேன் பி ஃபவுண்ட் இன் விச் ஆஃப் தி ஃபாலோயிங் மானுமெண்ட்ஸ் கீழ்கண்ட எந்த மானுமெண்ட்ல பேட்ரா டுரா அப்படின்ற இன்லே டெக்னிக் பளிங்கு கற்களை பொதிச்சு கட்டப்படுற ஒரு ஆர்கிடெக்சர் ஆர்கிடெக்சர் எந்த கீழ்கண்ட நாலு மானுமெண்ட்ஸ்ல இது கண்டெடுக்கப்பட்டிருக்கு கேக்குறாங்க இதுலனா தாஜ்மஹால் தாஜ்மஹால்னா பெட்ரா துரா இந்த இன்லே டெக்னிக் ஆஃப் ஆர்கிடெக்சர் வந்து தாஜ்மஹால தான் ஃபோன் ஆகுது தேர்ட்டீன் த டேஷ் இஸ் எ பேர்டு விச் சிம்பிளைஸ் பீஸ் அமைதிக்கு சிம்பிள சிம்பிளா இருக்கிற ஒரு பேர்டு எதுன்னு கேக்குறாங்க எதுனா டவு ஃபோர்டீன் த டேஷ் இஸ் எ மேஜர் அயன் ஓர் பெல்ட் இன் இந்தியா இந்தியாவிலே மேஜர் அயன் ஓர் பெல்ட் அயன் பார்ட்டிகல்ஸ் அதிகமாக கிடைக்கக்கூடிய இடங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஒடிசா ஜார்க்கண்ட் பெல்ட் இதில் தான் அயன் ஓருக்கான அதிக எண்ணிக்கையில் கிடைக்கிறது ஃபிஃப்டீன் செக்டர் ஆஃப் இந்தியன் எகானமி இந்தியன் எக்கானமி இந்திய பொருளாதாரத்தோட பிரைமரி செக்டர் அடிப்படை செக்டர் எதுனா அக்ரிகல்ச்சர் சிக்ஸ்டீன் ஜீன் ஜாக்வஸ் ரவுசோ வாசஸ் டேஷ் ஜீன் ஜாக்வஸ் ராவசோ அவர் வந்து யாருன்னா ஃபேமஸ் ஃபிலாசஃபர் தத்துவ மேதை ஃபேமஸ் ஃபிலாசஃபர் செவன்டீன் தி கெமிக்கல் நேம் ஆஃப் டேபிள் சால்ட் டேபிள் சால் சால்ட்டோட கெமிக்கல் நேம் எதுன்னு கேட்குறாங்க சோடியம் குளோரைட் என் சிஎல் சோடியம் குளோரைடு 18, which is the longest bone in human body. Human body இருக்கிறேன் longest bone எதிருக்கிறேன் இது நான் femur, shortest bone. இது நான் காதலை இருக்கபுடிய stripes. Longest bone நான் femur, shortest bone நான் stripes. The Soviet Union broke down in the ear.

இங்கிலீஷ் சேனல்னா சதன் இங்கிலாந்துக்கும் நார்தன் பிரான்ஸ் இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட இருக்கிற ஒரு வாட்டர் பாடி தான் இங்கிலீஷ் சேனல் வாங்க ஸோ ஃபஸ்ட் இந்தியன் உமன் டு ஸ்விம் அக்ராஸ் இங்கிலீஷ் சேனல் யாருன்னா ஆர்த்தி சாஹா ட்வெண்ட்டி ஒன் லவனி இஸ் எ ஃபோக் டான்ஸ் ஃபார்ம் ஆஃப் லவனின்றது ஒரு ஃபோக் டான்ஸ்

on the ballistic prison sparked the third estate section இருக்கிற bastille prison என்ன நடந்துச்சு அட்டாக் பண்ணாங்கல அது எதை ஸ்பார்க்க பண்ணி விட்டுச்சு எதை தொடங்கிச்சுன்னு கேக்குறாங்க ஏன்னா French revolution bastille prison எங்க இருக்குனா Paris capital of France the bastille prison இருக்கிற third estate மக்கள் வந்து third estate prisoners வந்து அட்டாக் ஸ்டார்ட் பண்ணாங்க இது எது ஸ்பார்க் பண்ணி விட்டுச்சுனா French revolution இங்க ஸ்டார்ட் ஆச்சு for 24

நர்மதா ரிவர் எங்கே உருவாகுது மத்திய பிரதேஷ்னு கேட்குறாங்க எங்கன்னா அமர் கண்டக் ஹில்ஸ் கம் அமர்கண்டக் ஹில்ஸில் தான் உருவாகுது ரிவர் நர்மதா ரைசஸ் இன் மத்திய பிரதேஷ் ஃப்ரம் தி அமர்கண்டக் ஹில்ஸ் தேங்க்யூ